அப்படின்றது அவங்க வாயாலே கேட்டு அந்த உண்மைத்தன்மை என்னன்றதை நம்ம தெரியப்படுத்துறோம். மீண்டும் இந்த கேஸை சார்ந்து இத்தனை நாளாகி இன்னும் அந்த கொலை குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்காத தருணத்துல எப்படியாவது இந்த கேஸை வந்து நம்ம முடிக்கணும், யாராவது ஒரு அப்பாவியை பிடிச்சி இதுக்குள்ள தள்ளி அவனை இந்த கொலை கேஸை ஒத்துக்க வச்சு அதுக்கப்புறம் இந்த கேஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது, இந்த கேஸை சார்ந்து அந்த கொலை நடந்த வீட்டில் இருக்கிறவங்களே
இங்க பாருங்க, இப்ப கூட போலீஸ்காரங்க போன் பண்ணி எங்களை கூப்பிடுறாங்க. வைக்கட்டுங்களா? Hello sir.
ஏம்மா என்னாச்சுமா? இந்த எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வந்து முடிச்சு நீங்க சீக்கிரம் போற மாதிரி இருக்கீங்களா எப்படி?
சார் அந்த பையனுக்கு ஊசி போட ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன் சார்.
ஏம்மா இங்க கேளுங்க, நீங்க எவ்வளவு நேரம் அப்ப போன் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிப்போச்சு.
சார் அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை சார். நீங்க அடிச்சீங்கல்ல சார், அவன் வலி நல்லா கிழிஞ்சு அவன் வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறான் சார். நாங்கள் அதனால ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம். என் பேர் சரோஜாங்க. நான் குருமங்குட்டை பகுதியில் இருக்கிறேன். நாங்கள் வந்து குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதனாலவே எங்களை வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. போலீஸ்காரங்க கூப்பிட்டு போய் என் மருமகனை கூப்பிட்டாங்க. அவங்க வந்து அவங்கள நேற்று பிடிச்சி அடி அடின்னு அடித்து அசிங்கப்படுத்தி முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து துப்பாக்கி வச்சு மிரட்டி கேஸை ஒத்துக்கோ, 5 லட்ச ரூபா பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுனாங்க. என் பிள்ளைய கூப்பிட்டு போய் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வாசலை வச்சு அழுக வச்சு, நீ தான் கத்தியால குத்தி அந்த வீட்டில் ரத்த கரையோட துணியை போட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய பிடிச்சி மிரட்டி அவன் மனசு கஷ்டப்பட்டு ப்ரெஷர்லாம் ஏறி நேரத்தில் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அந்த பையனுக்கு அடித்து ஆஸ்பத்திரியில் போய் நேற்று போய் ஊசியெல்லாம் போட்டு வந்தோம். இந்த போலீஸ்காரவங்களுக்கு மனசாட்சியே இல்லை, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க எனக்கு முன்னாடியே என் மருமகனை. ஏண்டா மயிறு, நீ வந்து இப்படியெல்லாம் பேசுறியா, மாற்றி மாற்றி பேசுறியா, நீங்களாம் பொய் சொல்றீங்க, உங்க ஜாதியை பொய்க்காரவங்க, நீங்க திருடிட்டு நீங்க தான் ஆளை செட் பண்ணி வச்சு கொல்ல வச்சியா அப்படின்னு கேட்டாங்க. நேற்று அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் சொல்கிறோம், ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க. உன் மருமக மேலே தப்பு இருக்கு, நீ ஏன் வீட்டை காலி பண்ண, வீடு காலி பண்ண உன் பிள்ளைக்கு பிறந்த நாள் எப்படி கொண்டாடின, ஏது இவ்வளோ பணம் அப்படின்னெல்லாம் கேட்டு மிரட்டுறாங்க. ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்க எங்களால் வக்கு இல்லையா, நாங்கள் அந்த 10,000 ரூபா கூட மதிப்பு இல்லையான்னு சொல்லி கேட்குறோம் சார். நான் எங்களை கூப்பிட்டு போய் அவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க. சாப்பாடு தண்ணி இல்லாமல் ஒரு வாரமாக அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலே உட்காந்துட்டு இருக்கோம். எங்களை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க. நாயை மாட்டுற மாதிரி விரட்டுறாங்க எங்களை. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். என் மருமக மட்டும் இல்லை, எங்கள் ஏரியாவில் நிறைய ஆம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் இப்படி தான் ஒரு வாரம் 2 வாரம் விசாரிச்சு டார்ச்சர் பண்ணுறாங்க.